இனிமே இப்படித்தான். ஒரு நாட்டின் மந்திரி ஒரு சேவகனை கூப்பிட்டு, நாளை காலையில் நீ வீட்டிலிருந்து அரண்மனைக்கு வேலைக்கு வரும்போது தலையில் வெள்ளை துணியால் ஒரு கட்டு போட்டு கொண்டு வா. வழியில் யாராவது என்ன கட்டு என்று கேட்டால் தலைவலி என்று மட்டும் சொல். பின் முழுவதையும் மன்னரிடம் வந்து சொல் என்றார். மறுநாள் சேவகனும் அதேபோல் செய்தான். அரண்மனைக்குள் நுழைந்து மன்னரை சந்தித்து வணங்கி நின்றான். மன்னர் கேட்டார், தலையில் என்னப்பா கட்டு? மன்னா, தலைவலி என்றான் சேவகன். மன்னர் சொன்னார், கடுக்காயை அரைத்து அதில் கொஞ்சம் ஓமம் கலந்து நெற்றியில் தடவு, சரியாகிடும். அது சரி, இப்ப ஏன் இங்கு வந்தாய்? மந்திரி வரச் சொன்னார், வந்தேன். ஏன் மந்திரி என்னை பார்க்க சொன்னீர்? இன்று காலை வீட்டிலிருந்து கிளம்பியது முதல் என்ன நடந்தது என்று உங்களிடம் சொல்லச் சொன்னார் என்று சேவகன் முழுமையாக விளக்கினான். காலையில் தலையில் கட்டு போட்டதும் என் மனைவி கேட்டாள், ஏன் கட்டுன்னு? தலைவலின்னு சொன்னேன். கேழ்வரகு பத்து போட்டுட்டு கிளம்புங்க என்றாள். வீட்டை விட்டு வெளியே வந்ததிலிருந்து அரண்மனைக்கு வரும் வரை நான் பார்த்த எண்பத்தாறு பேரில் எழுபத்தி ரெண்டு பேர் தலையில் என்னவென்று கேட்டார்கள். தலைவலின்னு சொன்னேன். ஆளுக்கொரு வைத்தியம் சொன்னார்கள். அரண்மனைக்குள் நுழைந்த பின் பதினாறு பேர் கட்டினை பார்த்து விசாரித்தார்கள். பதினாறு வைத்தியம் கிடைத்தது. நீங்களும் ஒரு மருந்து சொல்லியிருக்கீங்க. இப்ப நான் எதை செய்யணும்? மன்னருக்கு குழப்பம். இதை ஏனப்பா என்னிடம் வந்து கேட்கிறாய் என்று கேட்டார். மந்திரி குறுக்கிட்டார், மன்னர் மன்னா, நேற்று காலையில் நீங்கள் ஒரு சந்தேகம் கேட்டீர்கள். அதை ஆதாரத்தோடு நிரூபிக்க சொன்னீர்கள். அதை உங்களிடம் நிரூபிக்கவே இதை செய்தேன். மன்னர் கேட்ட சந்தேகம் இதுதான். நம்ம நாட்டில் அதிகமாக பார்க்கப்படும் தொழில் என்ன? மந்திரி சொன்ன பதில் வைத்தியம், மருத்துவம். இன்னைக்கு வரை நோயாளிகளின் பெரிய பிரச்சனை இதுதான். எல்லோரும் எல்லா வியாதிக்கும் ஒவ்வொரு வைத்தியம் சொல்லப்படுவதுதான். நோயாளிகள் நோயை விட இவர்கள் சொல்லும் மருத்துவத்திற்கு தான் அதிகம் பயப்படுகிறார்கள். இது உண்மைதானே நண்பர்களே? வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.